வணக்கம் நண்பர்களே. தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து கன்னியாகுமரிக்கும் காசிக்கும் அதே மாதிரி கோயம்புத்தூருக்கும் காசிக்கும் இந்த மாதிரி நிறைய வண்டி விட்டாங்களே, அதை பத்தியெல்லாம் ஏன் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதெல்லாம் சிறப்பு ரயில்கள், ரெகுலர் train கிடையாது. அந்த train நம்பர் பார்த்தீங்கன்னா 0 அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆனா இப்போ அவசரமாக இந்த நிகழ்ச்சியின் காரணம் என்னன்னாக்கா, இந்த ரெகுலர் ரயில் டைம் அலாட் பண்ணிட்டாங்க, டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, புக்கிங் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா என்னன்னா ஏகப்பட்ட டிக்கெட் புக் பண்ணாம மிச்சமா இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? சீக்கிரமா நீங்க புக் பண்ணுங்க. இதை பற்றி முழு தகவலும் இந்த நிகழ்ச்சியில.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
ஆமா நண்பர்களே, இந்த கன்னியாகுமரிக்கும் காசிக்கும் இடையில இந்த புதிய வண்டி, அதாவது எப்பொழுதும் ரெகுலரா வாராந்திர எக்ஸ்பிரஸ், அது வந்து டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. புக்கிங்ல ரெடியா இருக்குது. நீங்க எப்ப வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட டிக்கெட் மிச்சம் புக் பண்ணாம மிச்சம் இருக்குது. நான் இது வரைக்கும் கடந்த ஒரு 4-5 வருடத்துல இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இவ்வளவு டிக்கெட் மிச்சம் இருக்குது. ஸோ காசி அலகாபாத் போறவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. உடனே IRCTC வெப்சைட்லயோ நேரா கவுண்டர்ல போய் டிக்கெட்டுகளை புக் பண்ணிக்கிடுங்க. எல்லா டிக்கெட்டுமே விற்காம இருக்குது.
பாருங்க, 16367 கன்னியாகுமரியிலிருந்து அந்த varanasi போகக்கூடிய ட்ரெயினில் ஸ்லீப்பர் கிளாஸ்லேயே வந்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் டிக்கெட்டு நிறைய ஸ்லீப்பரில் அவைலபிளாக இருக்குது. இப்போ 3rd AC எக்கானமியை பார்த்தீங்கன்னா அதுலேயும் 100, 101 டிக்கெட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இப்போ தேர்ட் ஏசியை பாருங்கள், 58, 16, 74, 85, இப்படியே 85 85 மிச்சம் இருக்குது விற்காம. இதே போல் 16368 காசியில் இருந்து Kanniyakumari வரக்கூடிய அந்த ட்ரெயினில் பாருங்கள், ஸ்லீப்பர் கிளாஸ்லேயும் நிறைய 156 டிக்கெட் வரைக்கும் மிச்சம் இருக்குது. தேர்டு எக்கானமிலையும் நிறைய டிக்கெட் மிச்சம் இருக்குது பாருங்கள். அதே போல் தேர்ட் ஏசிலையும் பாருங்கள். ஸோ இப்படி எல்லா கிளாஸ்லையுமே டிக்கெட் விற்காம மிச்சம் இருக்குது.
முன்னாடி பல நிகழ்ச்சிகளில் நம்முடைய இன்று ஒரு தகவல் மூலமாக நான் சொல்றது விஷயம் ஒன்னே ஒன்று தான். என்ன கேட்டீங்கன்னாக்கா, இந்த பெரம்பூர் வழியாக DDU Deen Dayal Upadhyaya junction அல்லது ganga kaveri express, அந்த எக்ஸ்பிரஸ் எல்லாம் எப்பவும் இந்த ஸ்லீப்பர் கோச்சில் கூட 500 ஆயிரக்கணக்கான மக்கள்லாம் உள்ள குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பிரயாணம் பண்றது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ட்ரெயின்கள் எல்லாமே வந்து varanasi போற மக்களால கிடையாது. வாரணாசிக்குன்னு போறவங்க எல்லாம் ஒழுங்கா ரிசர்வ் பண்ணி போறாங்க. ஆனா இந்த train வந்து வாரணாசியோட நிக்கிறது இல்ல, அல்லது வாரணாசியிலிருந்து புறப்படுறது இல்ல. இவைகள்லாம் எங்க பாத்தீங்கன்னாக்கா varanasi, அது DDU தாண்டி பீகார் உள்ள நுழையுது. ஸோ அதுதான் இங்க வந்து விஷயமே. ஒண்ணு, இந்த ட்ரெயின்கள் வந்து danapur வரைக்கும் போகுது, அல்லது pataliputra வரைக்கும் போகுது. அப்புறம் patna, சப்ரா அப்படின்னு ஒரு சில இடம் இருக்குது. ஸோ இவைகள்லாம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா பீகாருக்குள்ளதான் இருக்குது. ஸோ இந்த பீகார்ல உள்ள மக்கள் தமிழ்நாடு மட்டுமல்ல, கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர் சொல்லி எல்லா இடங்களையும் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வேலை வாய்ப்பை தேடி இங்க வர்றாங்க. ஸோ அப்ப அவர்களால் தான் அந்த கூட்டம் வந்து உங்களுக்கு பிரச்சனையா இருக்கிறத வர, மற்றபடி இந்த train காசியோட நின்று போச்சுன்னா இந்த பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப இருக்காது. ஸோ அந்த வகையில் நமக்கு கிடைச்ச ஒரு சிறப்பான வண்டி தான் என்ன கேட்டீங்கன்னாக்கா இந்த Kanniyakumari kashi ரெகுலர் வண்டி.
இதுக்கு முன்னாடி விட்டு இந்த தமிழ்ச்சங்க வண்டிலாம் சிறப்பு ரயில், அது போற ரூட்டே வேற. இப்போ நமக்கு விட்டுக்கக்கூடிய இந்த ரயிலுடைய ரூட்டு சற்று வித்தியாசமானது. எப்படி கேட்டீங்கன்னாக்கா, இந்த train Kanniyakumari யிலிருந்து கிளம்பி நாகர்கோவில், திருநெல்வேலி, அப்புறம் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கடலூர் போர்ட், அப்புறம் விழுப்புரம், அப்புறம் நேரம் எங்கே போகுதுன்னு கேட்டீங்கன்னா செங்கல்பட்டு போய் செங்கல்பட்டுலேருந்து காஞ்சிபுரம் வழியாக அரக்கோணம் போய் பெரம்பூர் போகுது. ஸோ பெரம்பூர்ல இருந்து நேராக அப்படியே போயிருந்தா கூடூர் வழியாக வடக்கு நோக்கி போகும்போது முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் ரூட் எங்கே வருதுன்னு கேட்டீங்கன்னாக்கா பல்கர்சாக்கு அப்புறம் வருது. சாதாரணமாக அந்த காசிக்கு போற டெல்லிக்கு போற ட்ரெயின்ல எப்படி போகும்னு கேட்டீங்கன்னாக்கா விஜயவாடா, வாரங்கல், பல்கர்சா, பல்கர்சாக்கு அப்புறம் வந்து நாக்பூர், இட்டார்சி. இந்த நாக்பூர் இட்டார்சிங்கிறது இப்படி இடது பக்கம் சுத்தி வளைஞ்சு போய் இட்டார்சி போய் அங்கேருந்து ஜபல்பூர் போகும். ஆனா இந்த train பாத்தீங்கன்னாக்கா பல்கர்சால இருந்து இப்படி நாக்பூர் இட்டார்சிக்கெல்லாம் சுத்தி போகாம இப்படி குறுக்க போயிடுது. அது எந்த ஊர் பாத்தீங்கன்னாக்கா கோண்டியா ஜங்ஷன், அப்புறம் பாலாகாட், நம்ம ஊர் பாலக்காடு அந்த இது இல்ல, இது பாலகாட் ஜங்ஷன் அப்படி ஊர் இருக்குது. அப்புறம் நைன்பூர்னு ஒரு ஊர் இருக்குது. அப்புறம் ஜபல்பூர். இப்படி சுத்தி போறதுக்கு போல இப்படி குறுக்க போயிருந்தனால கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோமீட்டர், நான் சொல்றது ஒரு அப்ராக்சிமேட்டா தான் சொல்றேன், அவ்வளவு கிலோமீட்டர் தூரமானது மிச்சமாகுது. ஸோ அதன் விளைவாகவே கட்டணமும் மிக குறைவாக இருக்குது. குறுகிய வழித்தடத்துல போறது. ஆனா அந்த வழித்தடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா டபுள் லைன், ஃபுல்லி எலக்ட்ரிஃபைடு அதெல்லாம் இருக்குது. இது வந்து ஒரு சிங்கிள் லைன் தான். ஆனா டிராபிக் ரொம்ப கிடையாது. டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி முதல் Kanniyakumari யிலிருந்து காசிக்கு செல்ல இருக்கிறது. வண்டி நம்பர் பாத்தீங்கன்னா 16367, 16368. ஸோ இது ஒரு ரெகுலர் வண்டி. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வாரணாசியிலிருந்து பனாரஸ் வந்து புறப்படுது. ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு Kanniyakumari யிலிருந்து கிளம்புது. இதுல அலாட் பண்ணிருக்கு பாத்தீங்கன்னாக்கா LHB latest சிவப்பு கலர் கோச் அலாட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா அன்ரிசர்வ் கோச் இன்ஜினுக்கு பின்னாடி 2 பெட்டியும் கடைசியில் 2 பெட்டியும் மொத்தம் 4 பெட்டி கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ் பெட்டியை 4 பெட்டி, ஸ்லீப்பர் கிளாஸ் 6 பெட்டி, 3rd AC 3 பெட்டி, 3rd AC economy class M அப்படின்னு போட்டிருப்பாங்க, அது ஒரு 3 பெட்டி. இது தவிர ஃபர்ஸ்ட் ஏசி ஒரு பெட்டியும் செகண்ட் ஏசி 2 பெட்டியும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பவர் கார் ஒன்று இருக்குது. இது போக பேண்ட்ரி கார் ஒன்று கொடுத்துருக்காங்க. பட் பேண்ட்ரி கார் ஏஜென்சி எடுத்துருக்காங்களா எனக்கு தெரியல. ஸோ இந்த 22 கோச் உள்ள இந்த பெட்டி தான். இதுல முக்கியமாக அதை கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா இது சதர்ன் ரயில்வேயால் அலாட் பண்ணப்பட்ட பெட்டிகள். எப்பொழுதும் அவங்க நார்த் இந்தியா பெட்டிகள் இல்லை, இது சதர்ன் ரயில்வேயால அலாட் பண்ண பெட்டிகள். அப்படிங்கிறனால உங்களுக்கு வந்து இது வாரணாசி வரைக்கும் தான் போகுது. அப்படிங்கிறனால பெரிய அளவில் சாதாரணமாக மற்ற ட்ரெயினில் டிராவல் பண்ணும்போது உள்ள இடையூறுகள் இதில் இருப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு அப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வாரணாசி தாண்டி பீகார் பக்கம் போறவங்க இதுல ஏற மாட்டாங்க. பெரும்பாலும் அவங்க இறங்கி வண்டி மாறி போறத விரும்ப மாட்டாங்க அவங்க.
சமீப காலமாக இந்த varanasi, அலகாபாத் இந்த ரெண்டுக்கும் போற ட்ரெயின்கள் எதுவுமே பாத்தீங்கன்னா 3 மாசம் 4 மாசத்துக்கு முன்னாடியே ஃபுல்லப் ஆயிருக்கு. பட் இந்த train வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, திடீர்னு அந்த டேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வெப்சைட் போய் பாத்தீங்கன்னாக்கா நிறைய டிக்கெட் காலியா இருக்குது. அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எதுவுமே தான் நான் சொல்றேன், kashi Allahabad போக விரும்புபவர்கள் உடனடியாக ரொம்ப எளிமையா சிக்கனமா டிக்கெட் ரிசர்வ் பண்ணிக்கலாம். இந்த டிக்கெட் அலாட்மெண்ட் பண்ண விஷயங்களை நான் சொல்லிடுறேன். Kanniyakumari திருச்சிராப்பள்ளி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா sleeper coach 154 ticket, third AC economy வந்து 101 டிக்கெட், அப்புறம் 3rd AC 85 ticket, அந்த 85 பெர்த் அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ 154, 101, 85 எங்கிருந்து Kanniyakumari Trichy வரைக்கும் இவ்வளவு கோட்டா இருக்குது. ஸோ தஞ்சாவூர்ல இருந்து அரக்கோணம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா 20 டிக்கெட், 6 டிக்கெட், 6 டிக்கெட் தான் அலாட் பண்ணியிருக்காங்க. அதாவது 20 ஸ்லீப்பர், 6 3rd AC, 6 3rd AC economy. பெரம்பூர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா 88 sleeper, 39 third AC economy, 36 third AC ticket. So இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த Kanniyakumari Trichy வரைக்கும் தான் நிறைய டிக்கெட் அலாட் பண்ணியிருக்காங்க. எனவே மக்கள் வந்து நீங்க இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணுங்க. ஆனா இது சென்னைக்கு போறவங்களுக்கு இது பயன்படாது அப்படிங்கறது இங்க தெரிஞ்சுக்கிடுங்க. காரணம் கேட்டீங்கன்னாக்கா இது திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் கும்பகோணம் வழியா சுத்தி போறது மட்டும் இல்லாம அங்க செங்கல்பட்டு போன பிறகு எக்மோரும் போகாது, சென்ட்ரலும் போகாது. அப்படியே வந்து காஞ்சிபுரம் அரக்கோணம் பாதை பெரம்பூர் போகுது. ஸோ இது வந்து சென்னை போற வரைக்கும் அதிகமான நேரம் எடுத்துக்கும். இதுக்கு காரணமும் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சென்னை டிக்கெட் இதில் புக் பண்ணிட்டாங்கன்னா காசிக்கு போறவங்களுக்கு இடம் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறனால தான் இதை இப்படி விட்டுருக்காங்கன்னு என்னுடைய ஒரு அனுமானம். அது உண்மையில தேவையும் கூட. ஏன்னா எத்தனையோ பேர் காசிக்கு போறதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு தடுமாற்றம் இருக்குப்பா. இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னா இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கே டிக்கெட் புக் பண்ணிட்டு அவங்களுக்கு இல்லாம பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம சென்னைக்கு போறதுக்கு ஏகப்பட்ட train இருக்கிறதுனால இதை போய் சென்னைக்கு போறதுக்கு நீங்க தயவு செய்து சூஸ் பண்ணாதீங்க. அலகாபாத் போவதற்கும் varanasi kashi போவதற்கும் ஒரு அருமையான வண்டி இது. இதுல ஒன்னே ஒண்ணு எனக்கு ஒரு விஷயம்னா அந்த கோயில்பட்டிக்கு ஒரு ஸ்டாப் கொடுத்துருக்கலாம். பட் இது வரைக்கும் கொடுக்கல, எதிர்காலத்தில் கொடுக்கலாம்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா அவங்களும் கவலைப்படாதீங்க. இதற்கு நீங்க மதுரையில போய் இந்த வண்டியை பிடிச்சிடலாம். ஏன்னா மதுரைக்கு இது போய் சேர நேரம் வந்து நைட்டு 1 மணி. ஸோ நீங்க வந்து ஒரு 12 மணிக்குள்ள மதுரைக்கு போற மாதிரிக்கு இந்த வண்டிகள் லிஸ்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க. இந்த செந்தூர் எக்ஸ்பிரஸ், இந்த நாகர்கோவில் டு பெங்களூர் வண்டியெல்லாம் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கும். நீங்க என்ன செய்யலாம், அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் தானே பயணம், மதுரையை அடைந்து மதுரையில இந்த வண்டியை பிக்கப் பண்ணிக்கலாம். நீங்க மதுரையில இருந்து டிக்கெட்டை போட்டு ரிசர்வ் பண்ணிக்கிடுங்க. கோயில்பட்டிக்காரங்கெல்லாம், அது கோயில்பட்டி சாத்தூர் இவங்கெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், மதுரையில இருந்து பண்ணிக்கிடுங்க. ஏன்னா விருதுநகர்ல வந்து சில நிமிடம் நேரம் தான் நிற்கும். மதுரையில ஒரு 5 நிமிஷம் தாராளமா நிற்கிறதுனால ஈஸியா அந்த வண்டியை மதுரையில பிடிச்சிக்கலாம். என்ன நண்பர்களே, இந்த தகவல் மிக அவசரமானது மட்டுமல்ல, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்க தாராளமாக தெரிவிக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.